யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பேச போகிற டாபிக் வடக்கு பார்த்த வீட்டில் உள்படிக்கட்டு அமைப்பு எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பேசணும், தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஒரு வீடு, வடக்கு பார்த்த வீடு, உள்படிக்கட்டு அப்படிங்கிறனா வடக்கில் என்னென்னு ஈசானி மூலையில் வந்துடுறோம். உள்ளே வந்ததையும் வந்துங்க நீங்கள் வந்து சமையல் கட்டு கிழக்கு அக்னி மூலையில் அப்படியே நேராக வந்துடும். அப்புறம் வந்து சமையல் அமைப்பு அங்கே அக்னி மூலையில் வர்றதுனால வடக்கு பார்த்த வீட்டில் தெற்கினுடைய மையப்பகுதியில் அமைக்கலாங்க. தெற்கினுடைய மையப்பகுதியில் அமைக்கலாம், மேற்கினுடைய மையப்பகுதியில் அமைக்கலாம், வாயு மூலையில் அமைக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு சிறப்பாக இருக்கும். அக்னி மூலையில் அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தனால அமைச்சிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக அக்னியை நம்ம மாற்றி வச்சுக்கலாம், தவறு கிடையாது. இந்த மாதிரி நான்கு இடங்கள் அக்னி மூலையிலிருந்து தெற்கு மையப்பகுதி வரைக்கும், வடக்கில் வந்துங்க வாயு மூலையிலிருந்து மேற்கினுடைய மையப்பகுதி வரைக்கும் படிகளினுடைய உள்படிக்கட்டு அமைப்புகள் வரலாம். முதல் படி இதில் வந்து anti clock wise, clock wise, வலச்சுத்து இடச்சுத்து இப்படியெல்லாம் போட்டு ரொம்ப கன்ஃபியூஸாக ஆக வேண்டாங்க. நம்ம அந்த இடத்தினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி இடச்சுத்துவாக இருந்தாலும் வடச்சுத்துவாக இருந்தாலும் ஏறுகின்ற திசை முக்கியம். அதாவது முதல் படி ஏறுகின்ற திசை முக்கியம். அது பா டைப்பில் மூ மூணாக வரலாம், மூணாக மடித்து வரலாம், ரெண்டாக மடித்து போகலாம். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். வட்டப்படியாக கூட கட்டிக்கலாம். சில பேர் எஸ்எஸ்லேயே வச்சு கட்டிடுவாங்க. கீழே பலகை டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்து பண்ணுறாங்க. எப்படி கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன டிசைன்ஸ் வேணால் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கங்க. முதல் படிக்கட்டு ஏறுகின்ற திசை மேற்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் முதல் படிக்கட்டு கால் வைக்கிற மாதிரி பண்ண ஃபாலோ பண்ணிக்கங்க. இதுவே வடக்கு பார்த்த வீட்டுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயம். எங்கெங்கே போடலான்னா அக்னி மூலை தெற்கு மையப்பகுதி, மேற்கு வாயு மூலை, இந்த பகுதியில் படிகளை அமைத்துக் கொள்ளலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உள் படிக்கட்டுகள் எங்கே தெரியுங்களா, நிருதி மூலை எனப்படுகின்ற தென்மேற்கு மூலையிலும் ஈசானி மூலையிலும் அமைக்கவே கூடாது. கூடாத இடத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வடக்கு பார்த்த வீட்டுக்கு இந்த மாதிரி உள்படிக்கட்டு அமைப்பு வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்க வளமுடன்.